Hi hello வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னாக்க, வண்டலூர் ஜூ இருக்குது பார்த்தீங்களா? தாம்பரம் அடுத்த வண்டலூர் ஜூ, அங்கே தான் இருக்கிறோம். வண்டலூர் ஜூ நீர்வீழ்ச்சி என்ட்ரன்ஸு. பெரியவங்களுக்கு ஒரு 200 ருபீஸ் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் போடுறாங்க. வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கருங்குரங்கு, கருங்குரங்கு மயில். இது வெள்ளை மயில், தோகை விரித்து அப்படி நடக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. பா, என்ன அழகாக இருக்குது. வண்டலூர் ஜூ எல்லாம் போனால் ஒரு அரை நாள் அங்கேயே போயிடும். அதனால் மேக்ஸிமம் ஒரு நாள் லீவ் போட்டு போனால் தான் நல்லாயிருக்கும். போயிட்டு பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு ஃபேமிலியோடு போனால் நல்லாயிருக்கும். சுற்றி பார்த்துட்டு வரலாம் பசங்களாம். பச்சைக்கிளி, குழந்தைங்களோட ஒரு நாள் போயிட்டு லீவ் போட்டு போனால் சுற்றி பார்த்துட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்கள், எல்லாருமே பார்க்கணும். குழந்தைங்களையும் கூப்பிட்டு போங்க. இது வந்து ஈமு கோழி. இது வந்து காட்டு மாடு. உள்ளே நடந்து பார்க்கணும்னா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் நடந்து பார்க்குறதுக்கு. நடக்க முடியாதவங்களுக்கு வேன் இருக்குது, வேன் வச்சுருக்காங்க. அதுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. வண்டலூர் ஜூ. வரிப்புலி.
நீ அங்க புலி பாரு, அம்மா பிடிச்சிக்க புலி பாரு, புலி புலி டைகர். இதோ பா தெரியுதா?
இதெல்லாம் மான். மான் ஏகப்பட்ட மானுங்க இருக்குது. நிறையா நிறையா வகையான மான்கள் இருக்குது. நீர் நாய்,
இதெல்லாம் பொறுமையாக உட்காந்து பார்க்கணும்.
எப்படியே பாருங்க.
இதெல்லாம் பார்க்க முடியாது.
ஏங்க
அது எங்கே டவுன்லோட் ஆகுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
அப்படியே டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி.
கரடி எல்லாமே வந்து குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் பெரிய இதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயம் இடம்தான் இது. வங்காள புலி.
கண்ணி கண்ணி நில்லு, இங்க நில்லு, நீ இங்க நில்லு. போடே, கத்தனை வெள்ள வச்சுக்கலாம். செமையா இருக்கு. ஐயோ அம்மா பத்தி, ஐயோ அம்மா புளி.
நான் போனப்போ அதெல்லாம் வாக்கிங் போயிட்டுருக்குது பாருங்க.
நீ கூப்பிடு தர்ணிகா.
நம்ம வாக்கிங் போகிறோமா இல்லையோ, புலி நல்லா வாக்கிங் போயிட்டுருக்குது. சாப்பிட்டு தெம்பாக சுற்றிட்டு இருக்குது.
செல்ஃபியாவது எடுக்கலாம்டா.
எல்லாமே ஓகே.
என்ன எதுக்கு போட்டோ கூட அம்மா செல்ஃபி எடுக்கலாம், எல்லாரும் வா.
நமக்கு அதுவும் வாக்கிங் பாரு.
கேமரா வச்சு, கேமரா வச்சு.
இது ஒரு புலி, கழுத புலின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தா நாய் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வரி புலி தான். இதுவும் சிறுத்தை புலி, சிறுத்தை புலி சரி. இது வந்து பறவைகள், கோடியக்கரை சரணாலயம். பறவைகள், பெரிய பெரிய நாரைங்க, கொக்கு மாதிரி பெருசாக இருக்கும் நாரை. இதில் ஏகப்பட்ட வகையான பறவைகள் இருக்குது. இதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்மளுக்கு சொல்ல முடியாது. நேரில் போய் பார்த்தீங்கன்னா தான் இதுக்கு தெரியும். அவ்வளோ இருக்குது, ஏகப்பட்ட பறவைகள் இருக்குது. வெளிநாட்டு பறவைகளும் இருக்குது இதில்.
இது ஆமை, கடல் ஆமை. ஆமையெல்லாம் பார்க்குறது அபூர்வம் தான். இது வந்து நீர் உடும்பு, தண்ணியிலே வாழ்கிற உடும்புன்னு நினைக்கிறேன். அது நீர் உடும்பு. வெள்ளை எலி. வால் பாருங்க எவ்வளோ நீளம். பாம்பு, மலைப்பாம்பு. பாம்பு வகைகளும் நிறையா இருக்குது. எல்லாமே சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தது நான் போன டைமில். அதனால் இது மாதிரி 1 2 மூமெண்ட்டு கொடுக்குறது மட்டும் எடுத்துருக்கேன். பச்சை பாம்பு மெலிசாக இருக்குது, பச்சையாக இருக்குது. அது இருக்கும் போல இருக்குது 5 அடி. இது பச்சை ஓணான். ஓணான் நம்ம மேக்ஸிமம் பார்த்தா ஒரு கிரே கலரு, ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் தான் பார்த்துருக்கோம். இது பச்சை ஓணான். முதல்ல சதுப்பு நில முதல்ல இது. வாய் வந்து அப்படியே நீளமாக இருக்குது. முதலையில் வெரைட்டியாக இருக்குது, ஏகப்பட்ட முதலைகள் இருக்குது. வீடியோ பார்க்குற நண்பர்களை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடைகிறோம்.
என்ன கிடக்கு பாருங்க பெருசு.
வண்டலூர் ஜூவை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை லீவு. வாரத்தில் ஒரு நாள் வீக் ஆஃப் அதிகம். செவ்வாய்க்கிழமை வந்து லீவு. இதெல்லாம் கடலுக்கு அடியில் நைட்டு இரவு நேரங்களில் இது ஆமை டார்க்கான பகுதியில் இருக்கக்கூடிய மீன்கள். அப்புறம் ஆமை, இது ஒரு முதல்ல.
குரங்கு குரங்கு நிறையா அங்கங்கே இருக்குது. இது அந்த நேரத்துக்கு 1 2 நின்னது. சரி, அதையும் உங்கள் காட்சிக்கு பதிவு செஞ்சேன். யானைக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க. ஈவினிங் கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணி 5 மணி ஆயிடுச்சு. 5 மணிக்கு உணவு கொடுத்து அவங்க இருப்பிடத்துக்கு கூட்டு போயிடுவாங்க போல். மார்னிங் டைமில் போனால் நல்லாயிருக்கும், எல்லாமே பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இது நீர் யானை. இது காண்டாமிருகம். எப்படி இருக்குது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது காண்டாமிருகம். தோல் பயங்கரமாக இருக்குது, என்னமோ பெரிய கம்பளி போர்வை போத்தின மாதிரி இருக்கு. இது நெருப்பு கோழி இருக்குது. அது இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 அடி 5 அடி இருக்கும் போல இருக்கு ஹைட்டு. அப்புறம் வந்து மீன் அக்வேரியம், கலர் மீன்ஸு ஏகப்பட்டது கொண்டாந்து இறக்கிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்கும். எல்லா மீனும் இருக்கும், எல்லா வகையான மீன்களும் கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்குறதுக்கு என்ஜாயபுளாக இருக்குது, ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது. எல்லாருமே பார்க்க வேண்டியது, சிறியவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் பார்க்க வேண்டியது இடம் தான் இந்த வண்டலூர் ஜூ. வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏகப்பட்ட மீன் கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே
கேப்டன் ஹல்கெல்லாம் இருக்காங்க.
நிறைய கடல் மீன்கள் கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே வா, கண்கொள்ளா காட்சியா.
என்ன அழகாக இருக்குது. ஏய், இது அணில் வகை குரங்குன்னு சொல்கிறாங்க. அணில் மாதிரி இருக்குது இந்த குரங்கு. மேலே போச்சு ஒன்று, அது தெரியல நம்மளுக்கு. ஏன்னா அந்த கம்பி வலை போடுறதுனால நேரில் பார்த்து தான் தெரியும்.
Hello, look at me.
இதை பாருங்கள், இது முன்னால் வந்து விளையாண்டுட்டு இருக்க ஒரு குரங்கு, அணில் வகை குரங்கு, மெலிசாக இருக்குது. இது வந்து பொம்மை கடை. எக்ஸிட் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்க இந்த ஒரு பொம்மை கடை இருக்குது. எல்லா வகையான பொம்மையும் இருக்குது. உங்களுக்கு என்ன பொம்மை வேணுமோ எல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது. எல்லா பொம்மையுமே செம்மையாக இருக்குது. உள்ளே போயிட்டு எடுத்துருக்கலாம், எனக்கு டைம் இல்லை. அதனால கொஞ்சம் வெளியில் அவுட்டரில் எடுத்துன்னு எடுத்தேன். செம்மையாக இருக்கும். எல்லா பொம்மையும் இருக்குது. யானை, நாய், கார் பார்க்கிங் இருக்குது. All the best. எல்லோரும் போய் பாருங்கள். வாழ்த்துக்கள்.